ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவும் மதுவும் தோட்டத்தை பார்க்க நின்று பேசிகிட்டு இருக்காங்க. மது பார்க்குறாங்க, உனக்கு கல்யாணம் ஆகணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் ஆயிருச்சுன்னு சொன்னோன்னு ஒரு மாதிரியாக தான் இருக்குது, பரவாயில்ல நீ சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ராகவ் வந்துட்டு, இங்கே பாரு மது, நீ போனதுக்கப்புறம் என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அபி வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையிலே கொஞ்சம் கொஞ்சம் வசந்தம் வீச ஆரம்பிச்சிச்சு, நல்லபடியாக சந்தோஷமாக மாற ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாரு மது, நீ இனிமேல் என்னதான் இருந்தாலும் அவள் தான் என் பொண்டாட்டி, அவள் தான் எனக்கு எல்லாம். உன்னை பற்றி இனிமேல் நான் வந்து பழைய மாதிரி காதலியாக என்னால் நினைக்க முடியாது, நீ சந்தோஷமாக வாழ்க்கையை அமைச்சு தருவேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத மாடியில் வந்து பார்க்குறாங்க. அபி பார்த்துப்புட்டு அப்படியே திரும்பி போயிடுறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல், சரி இவங்க ரெண்டு பேரும் பழைய லவ்வர்ஸ் இல்லையா, அதனால பேசிக்கிட்டு நிற்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே வராரு அபி, தூங்க போகிறாங்க. வர்றாரு. வந்த கையோட ராவு என்ன பண்ணுறாரு, இங்கே பாரு அபி, நான் மது கூட தான் பேசிட்டு வந்தேன். ஆ பார்த்தேன் பார்த்தேன், நானும் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அவள் இங்கே இருக்கிறது உனக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கா? எனக்கு ஏங்க டிஸ்டர்ப் பண்ணணும், நீங்கள் அவங்களோட லவ்வரு, அவங்க உங்களோட லவ்வரு, ரெண்டு பேரும் விரும்பி இருக்கீங்க, நம்ம வீட்டில் இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் மது, ஏன் அபி, ஏன் ஒரு மாதிரியாக பேசுகிற அப்படிங்கல. இல்லைங்க நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கல. இல்லை உனக்கு எதுவும் சங்கடம் இருக்கக்கூடாது, உனக்கு சங்கடம் மாதிரி எந்த ஒரு விஷயமும் நான் பண்ண தயாராக இல்லை அப்படின்னு அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. ஆனால் அந்த மரமண்டை என்ன பண்ணுது, எனக்காக நீங்கள் பார்க்க வேணாம் மிஸ்டர் ராகவ், நான் தான் கான்ட்ராக்ட் முடிஞ்சோன்னு நான் போக போகிறேன் அப்படியே காவேரி மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுது. இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே பைத்தியமே அப்படி அவரும் மனசுக்குள்ளே திட்ட ஆரம்பிக்கிறாரு. உனக்கு தானடி எல்லாமே மொத உரிமை, உங்ககிட்ட நான் எப்படி லவ்வை சொல்ல போகிறேன் ஒன்றுமே புரியலேன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, இந்த மரமண்டைகிட்ட ஒன்றும் பேச முடியாதுன்னு படக்குன்னு படுத்துறாரு குப்பரை அடிச்சு. மது இங்கே வந்திருக்கிற விஷயம் தெரியுதுங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் சூப்பருங்க, காவேரி அம்மா வீட்டில் தான் யாருமே வந்து கேட்கல, இது என்னங்க வெண்ணிலா ஏன் வந்தா எதுக்கு வந்தான்னு. ஆனால் இவங்க எல்லாரும் வந்து ஆண்டாலும் அப்படியே அவரை கீரையை பிரிச்சு அப்படி பந்தல் போட்டுறாங்கன்னு வச்சுருங்களேன். அப்படி கேட்குறாங்க, எப்படிங்க என் பொண்ணு இருக்க வீட்டில் பழைய காதலியை கொண்டாந்து வச்சுட்டு இருக்கிறது எந்த ஊரில் நியாயம், என்ன அர்த்தம் அப்படி இப்படின்னு கிழிச்சு கட்டுறாங்க. பார்க்குறாங்க, இங்கே பாருங்கம்மா, எங்கள் பிள்ளைய பற்றி நீங்கள் எதுவும் நினைக்காதீங்கன்னு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் அபி மட்டும்தான், இது வந்து என்னோட முன்னாள் விரும்பினவ, அவங்களுக்கு யாருமே இல்லை, அதனால அவளுக்கு ஆதரவு தெரிவித்து வச்சிருக்கோம், அவ்வளவுதான், அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி தான். உங்களுக்கு யாருக்கு என்ன அவள் இருக்கிறது சந்தோஷமா, அதே மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம், அவள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, எனக்கு அதே மாதிரி தான், மற்றபடி எந்த ஒரு எண்ணமும் இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற ராகவ். ராகவ் வந்து அடிச்சு சொல்லிடுறாங்க, அபி மட்டும்தான் என் வாழ்க்கையில் அப்படின்னு. அப்பப்பா இப்போதான் சந்தோஷமா இருக்குன்னு அப்படியே ஆண்டாள் அவங்க அண்ணன் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ராகவ் வந்து அபிதான் முக்கியம்னு சொன்ன கூட கையோட அபி பார்க்கணுமே, அவங்க முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம். ராகவ் மனசுல நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுது, மதுவை தான் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மது என்ன பண்ணுது, சுந்தரி முரளிகிட்டலாம் பேசுகிறாங்க. என்னமே எனக்கு ஒரு மாதிரியே தாங்க இருக்குது, பாவங்க அபி மேலே அவர் உயிரே வச்சிருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழட்டும், நான் இங்கே இருக்கிறது என்னமோ தெரியல, அவங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாதிரி தோணுது, எனக்கு மனசே ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு மது சொல்கிறாங்க. சுந்தரி முரளி என்ன இது இவர் ரொம்ப பண்ணுறாளே அப்படின்ட்டு, இங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் பிடிச்சி கல்யாணம் பண்ணலை, ஊருக்காகவும் உலகத்துக்காகவும் கட்டாய கல்யாணம் தான். கண்டிப்பாக ராகவ் மனசில் அபி இல்லை, அபி மனசில் ராகவ் இல்லை, நீ தான் ராகவ் மனசில், உனக்கு தான் நீ தான் ஜோடி சேரணும் அப்படின்னு ஏற்றி விட்றாங்க. இல்லைங்க நான் இங்கே இருக்கிறது எனக்கு மனசுக்கு என்னமோ சரியில்லை, நான் இங்கேருந்து கிளம்புன்னு தான் தோணுது அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. முரளியும் சுந்தரியும் பேசுகிறாங்க. என்னத்த இவ என்ன அநியாயத்துக்கு அபியை விட நல்லவளா இருப்பா போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் முடியாது, அவ எப்படி அவங்க மனசுல பிடிக்கணும், இடம் பிடிக்கணும். மதுக்கு அபிக்கு ராகவுக்கும் 3 பேத்துக்குள்ளேயும் குழப்பத்தை உண்டு பண்ணணும். அபி மனசுல ராகவுக்கு மது தான் ஏத்த ஜோடி, நம்ம அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு திட்டத்தை திட்டுறாங்க. அதையும் மதுக்கிட்ட சொல்கிறாங்க, நீ தாம்மா ராகவுக்கு பாவமா, இங்கே அபினால அவனுக்கு செட்டே ஆகாது, அதனால தான் உன்னைய அவளே கூட்டி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்றாங்களா. அதனால மதுவும் மனசில் நினச்சிக்கிட்டு ராத்திரி ராத்திரியா வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. காலையில் பார்க்குறாங்க, வீட்டில் தேடி பார்க்குறாங்க, காணோம். எல்லாரும் ஐயோ ஐயோன்னு ஐயோ மதுவை காணோம் மதுவை காணோம் அப்படின்னு தேடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அனு வந்து உண்மையை சொல்லிடுது. ஏன்னா அனு வந்து சொல்லிடுறாங்க முத நாளே, நீங்கள் இங்கே இருக்கிறது என் தங்கச்சி வாழ்க்கைக்கு ஆபத்து, பாவம் என் தங்கச்சி இப்போ தான் கொஞ்சம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கா, தயவு செஞ்சு நீங்கள் போயிருங்கோ அப்படின்னு ஒரு அக்காவாக சொல்லுதா. உடனே நீங்கள் சொல்கிறதும் சரிதான், நான் அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறேன்னு அதை மனசில் நினச்சி போயிட்டதா நினச்சிக்கிட்டு அனு வந்து உண்மையை சொல்லிடுறாங்க, என்னால தான் அவள் போயிட்டா போல இருக்குன்னு. உடனே அபி இருந்துட்டு அணுவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏக்கா பாவம்க்கா, அவங்களுக்கு யாருமே இல்லைக்கா, ராகவ் விரும்பின பொண்ணுக்கா மது, அவங்கள எப்படிக்கா நீ போக சொன்ன அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ராகவ் பார்க்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்ட்டு, எங்கே போனான்னு தெரியல, ஏன் இப்படி சொல்லிக்காம போனா அப்படின்னு சொல்லிட்டு அவரால் ஒன்றும் சொல்ல முடியலை. அபி பார்க்குறாங்க, ராகவ் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நான் அவளை தேடி பிடிச்சி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அனு இருந்துட்டு சாரி அபி, நான் உனக்கா தான், நீ போக்கா, நீ என்னக்கா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாஸ் குட்டி பாஸ் குட்டி பாஸ் குட்டி பாஸ்ட்டு போய் பேசுகிறாங்க. நம்ம கண்டிப்பாக மதுவை தேடியே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ராகவ் ஆமாம் பாவம் அவளுக்கு யாருமே இல்லை, நம்ம கண்டிப்பாக தேடி பிடிக்கணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. ராகவ் அப்படி சொன்ன கையோட அபி பார்க்குறாங்க, என்ன இது அவளை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறானே அப்படின்ட்டு. இந்த பிள்ளை மட்டும் சொல்லலாமா, ஆனால் அவர் சொல்லக்கூடாதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மது வந்து இவங்களோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. முரளியும் சுந்தரியும் நம்ம போட்ட பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வரக்கூடாது, அதுக்கப்புறமா எங்கேயோ கடந்தா அப்படியே ஒரு பீச்சில் கடந்தா அங்கே கடந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்களா. இங்கே ராகவ் அபி அனு ஆகாஷ் எல்லாரும் கையோ மையோன்னு எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. காணோங்க காணோம், எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு ராகவுக்கு மனசில் வந்து ஒரு முன்னாள் காதலி பாவம்னு இறக்கப்பட்டு காணாமல் தேடுறாரு. அதை பார்த்துட்டு இந்த அபி என்ன பண்ணுது, ஐயையோ இப்படி தேடுறாரே, அப்போ அந்த பிள்ளை மேலே உயிராக இருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு மேலே தேடிட்டு கரெக்டாக பீச்சு பக்கத்தில் ஓரத்தில் ஒரு இது கிடக்குன்னு சொல்கிறாங்க. யாரோ உயிரற்ற சடலம் கிடக்குன்னு ஓடி போய் பார்க்குறாங்க. மது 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 இல்லையே அப்படின்ட்டு பார்த்தா அது வேற ஆள், அப்பாடா அப்படின்னு இப்படி மூச்சு விடுறாரு. என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு கடைசியாக பார்க்குறாங்க, ஒரு இடத்துல இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சு போயிருது. அங்கே போயிட்டு மதுவை பார்த்து ராகவ் திட்டுறாரு, ஏன் மது இப்படிலாம் சொல்லிக்காம கொலிக்காம வந்த அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவ் நீங்கள் தான் சந்தோஷமா இருக்கணும், அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. முதல்ல வீட்டில் போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அபி வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு நடிக்கிறாங்க, ஆனாலும் நீ வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாம் திட்டுறாங்க, ஏன் மது வீட்டை விட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அபி சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க என்ன ஆனாலும் சரி என் மேலே சத்தியம் பண்ணுங்க, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிடுறாங்க. அப்பாடா அப்படின்னு சுந்தரி முரளி சந்தோஷப்பட இங்கே அனு மட்டும் வேதனைப்படுது. ஐயோ ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி சும்மா இருக்கா, பாவம்க்கா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், அப்போ உன் வாழ்க்கை என் வாழ்க்கை இன்னும் கொஞ்ச நாள் தான், உனக்கு புரியலை, நான் அப்புறம் சொல்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முரளியும் சுந்தரியும் ஒரு திட்டம் திட்டுறாங்க, சரியான திட்டம் திட்டுறாங்க. இதில் வந்து அபி லாக் ஆக போகிறா, கண்டிப்பாக தாலியை கொடுத்து கட்டுன்னு சொல்லுவா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி முரளியும் பேசிக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க, சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அபி வாழ்க்கை என்ன ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன திட்டம் திட்டுறாங்க முரளியும் சுந்தரியும் அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.